சகோதர சகோதரிகளுக்கும் TNK சார்பாக முதற்கண் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட பணியை தொடங்கக்கூடிய இடமாக இன்றைய நாள் வெகு சிறப்பு வாய்ந்த இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த பேஸ்புக், வாட்ஸ்அப் இந்த போட்டியில கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இங்கே இருக்கக்கூடிய குரலற்ற மக்களினுடைய குரலாக ஒலிக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தால் இன்று அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து ஓரணியிலே கொண்டு செல்லக்கூடிய TNK சார்பாக 2026 சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொள்ளும் பொருட்டு நாம் ஒரே ஒரு வேலையை இங்கிருந்து நம்ம தொடங்குறோம். இங்கே சமூக நீதி என்பது நிறைய இடங்களிலே பேச்சளவுல உதட்டளவுல இருக்க தவிர செயலளவுல நிச்சயமா இல்ல. அதை செயல்படுத்த வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தோட இன்னைக்கு நாம வந்து இந்த இடத்துல வந்துட்டு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பணியை வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய சுய பரிசோதனையாக இதை தொடங்கி இருக்கிறோம். ஆகையால 2026இல் நம்மளுடைய புதிய கட்சியாகிய TNK-வினுடைய ஆதரவு இல்லாமல் இந்த கொங்கு பகுதியிலே யாரும் ஆட்சி அமைக்க முடியாது என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு பணியை செய்யக்கூடிய கள வீரர்கள் அனைவரையும் இந்த இடத்துல வாழ்த்தி, இந்த வேலையை வெகு சிறப்பாக செய்யக்கூடிய அதே வேளையில நானும் உங்களோடு களத்துக்கு வந்து இங்கே குரலற்று கிடக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து அவர்களுக்கான அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுத் தருவோம் என்று இந்த இடத்தில் ஒரு உறுதிமொழி எடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இதை பயன்படுத்திக் கொண்டு 2026 வெற்றி என்பது நிச்சயம். 2031இல் TNK சார்பில் மந்திரி என்பதும் நிச்சயம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.